இன்னைக்கு தமிழ் சினிமாவில் ஒரு பரபரப்பான செய்தி, ரெண்டு நாட்களாகவே அந்த செய்தி தான் ஓடிக்கிட்டே இருக்கு. Thalaivar one seventy three படத்திலிருந்து Sundar C விலகுவதாக ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். அந்த அறிக்கையை வச்சுக்கிட்டு தான் அடுத்த இயக்குனர் யார் என்கிற அளவுக்கு செய்திகள் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. இது மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. என்னன்னா, ரஜினி கமல் தயாரிப்பில் ரஜினி நடிக்கிற படத்தை இயக்குறது வந்து ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. இன்று இளம் இயக்குனராக இருக்கிற அனைவருக்குமே இது ஒரு கனவாக இருக்கும், ரஜினி படத்தை இயக்கணும், கமல் படத்தை இயக்கணும் அப்படின்ட்டு. இப்போ ரெண்டு பெரும் முன்னணி நடிகர்களும் இணைந்திருக்கிற ஒரு படத்தை வந்து இயக்கிறது மிகப்பெரிய வாய்ப்பு தான். அதை வந்து சுந்தர் சியே குறிப்பிட்டிருக்காரு, மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை நான் வந்து தவற விடுகிறேன். இது வந்து என்ன காரணம்னு அவர் சொல்லலை. திடீர்னு அறிக்கை வெளியிட்டது தான் ஒரு பரபரப்பான செய்தி ஆயிட்டு. ஏன்னா நவம்பர் அஞ்சாம் தேதி தான் இந்த இந்த படத்தை பற்றியான அறிவிப்பே வெளிவந்தது. ராஜ்கமல் இன்டர்நேஷனல் தயாரிக்கிற Thalaivar one seventy three அப்படின்னு அவர் கைப்பட எழுதி ஒரு ட்விட்டர்ல செய்தி போட்டிருந்தார். என்னன்னா, இவங்க வந்து கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு வந்து ரஜினியும் கமலும் இணைந்து பல படங்கள்ல நடிச்சிருக்காங்க. பாலச்சந்தருடைய அந்த பட்டறையில ரெண்டு பேரும் ஒரு இளம் நடிகர்களா தொடங்கி இன்னைக்கு மிகப்பெரிய சிகரங்களா தமிழ் சினிமால வளர்ந்துருக்காங்க. அப்ப அவங்க வந்து நினைத்தாலே இனிக்கும் படத்துக்கு பிறகு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்க வேண்டாம், தனித்தனியா நடிக்கலாம், ரெண்டு பேருடைய அந்த ரெவன்யூங்கிறது தனித்தனியா பிரிஞ்சிரும், நம்ம ரெண்டு பேருமே வெவ்வேறு பாதையில போய் நல்லா வெற்றி பெற்று வாழ்க்கையில முன்னேறலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசி தான் அதை பிரிஞ்சிருக்காங்க. இப்போ முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு வந்து மீண்டும் அவங்க வந்து இணைகிறாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு செய்தி என்ன இருந்ததுன்னா, ரஜினி கமலும் இணைந்து ஒரு படம் பண்ண போறாங்க, அதை வந்து லோகேஷ் கனகராஜ் இயக்க போறாரு அப்படின்னு ஒரு தகவல் வந்தது. அதுக்கு இடையில தான் இந்த தகவல், நவம்பர் அஞ்சாம் தேதி தலைவர் ஒன் செவன்டி த்ரீங்கிற அந்த படத்தோட அறிவிப்பு Sundar C இயக்குவார்னு. அப்புறம் படமும் போட்டிருந்தாங்க எல்லாரும், அந்த கார்ல வர்றது, Sundar C வர்றது, rajinikanth வர்றது, கமல் வர்றது, அவங்க நாலு பேரும் நின்று இணைந்து நிற்கிற படங்கள்லாம் சமூக வலைதளங்கள்ல பரபரப்பாக பேசப்பட்டது. இப்போ இதுக்கு என்ன காரணங்கிறது எல்லாருமே யாருக்குமே தெரியல. என்னன்னா யூகங்கள்ல எல்லாருமே பேச முடியல. சில காரணங்கள் சொல்றாங்க, சின்ன ஊதிய பிரச்சனையா இருக்குமோ, சம்பளம் இவர் கேட்டது கிடைக்கலையா அப்படின்னு ஒரு விஷயங்கள் சொல்றாங்க. அல்லாட்டி கதை வந்து இன்னும் தயாராகிருக்காதோ முழுமையா, அல்லாட்டி கதையில எதுவும் திருத்தங்கள் சொல்றாங்களா, அது மாதிரி ஒன்று பேசுறாங்க. இது மாதிரி தான் பேசுறாங்களே தவிர உண்மையான காரணம் இன்னும் தெரியல. இப்போ இந்த வீடியோ பேசிட்டு இருக்க நேரத்தில் கூட ஒரு சமாதான பேச்சுவார்த்தை நடப்பதாகவும் ஒரு தகவலை அவங்க சொல்றாங்க. இன்னும் ரெண்டு நாட்கள்ல என்ன உண்மையான காரணங்கிறது நமக்கு தெரிய வந்துடும். என்னன்னா, ஒரு ஆர்வமா இருந்தாங்க ரஜினி ரசிகர்கள். ஏன்னா ஒரு கலகலப்பான படத்துல ரஜினி நடிக்கிறாரு அப்படிங்கிற ஒரு ஆர்வம் அவங்கள்ட்ட இருந்தது. ஏன்னா அந்த கூலி படத்துல ஏற்பட்ட அந்த கசப்பான அனுபவங்கள் இருக்குல்ல, ஏன்னா ரொம்ப வயலண்டா படம் பார்க்கறத வந்து ரொம்ப ரஜினியே விரும்பாதது மாதிரி தான் ஒரு தகவல் இருக்கு. பொதுவாக ரஜினி படம் அப்படின்னாவே குழந்தைகள்லேருந்து ஒரு வயதானவங்க வரைக்கும் ரசிக்கிறது மாதிரி இருக்கும். கலகலன்னு சிரிச்சிட்டு வர்றது மாதிரி இருக்கும். ரஜினியே ஒரு காமிக்கலான ஒரு கேரக்டர்ல அந்த படத்தில் நடிப்பார். கூலியை பொறுத்த வரைக்கும் பார்த்தா டென்ஷனாக இருக்கிற ஒரு இதுதான், எப்போ பார்த்தாலும் ஒரு வயலண்டான ஒரு மூவி மாதிரி தான் அந்த படத்தை அவங்க எடுத்து வச்சிருந்தார் லோகேஷ் கனகராஜ். இனிமே ஒரு ஜாலியாக ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னு தான் சுந்தர் சியை இருபத்தி மூணு ஆண்டுகளுக்கு பிறகு புக் பண்ணியிருக்காங்க. அருணாச்சலங்கிற ஒரு படத்தை வந்து ரஜினிக்கு கொடுத்தவர், கமலுக்கு வந்து அன்பே சிவம்னு ஒரு படத்தை கொடுத்தவர். சமீபமாக வந்து அரண்மனையை வந்து ஒன் டூ த்ரீன்னு ஒரு கலகலப்பான பேய் படங்களை கொடுத்து மக்கள் மனதில் மிகப்பெரிய ஒரு இடத்த பிடிச்சிருக்காரு சுந்தர் சி. இன்னைக்கு வரைக்கும் ஒரு ரசிகன் என்ன விரும்புவாங்க, என்ன மாதிரி படங்களை நம்ம கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு அந்த இதை ஃபார்முலாவை தெரிஞ்சவராக இருக்கார் சுந்தர் சி. அதனால ஒரு சரியான இயக்குனர் கையில தான் அந்த படத்தை கொடுத்துருந்தாங்க. இந்த இந்த அறிக்கை வந்து ஒரு அதிர்ச்சியை எல்லாருக்கும் ஏற்படுத்தியிருக்கு. ஆனால் அதையும் மீறி ரஜினி கமல் தரப்பு வந்து சுந்தர்சியோட ஒரு சமாதானமாக ஒரு பேச்சுவார்த்தை நடக்கிறதா சொல்றாங்க. அது மாதிரி சமாதானமாக ஆகி அவரே மீண்டும் இயக்குவதற்கான ஒரு வாய்ப்பு இருந்தால் இன்னும் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி ஏற்படும் ரசிகர்களுக்கு. ஒரு எதிர்பார்ப்பு வந்து ஏமாந்து போனது மாதிரி நினைக்கிறாங்க. ஒரு கேப்புக்கு பிறகு ஒரு நல்ல ஒரு கலகலப்பான படத்தை பார்க்கலாங்கிற ஒரு சந்தோஷத்தை வந்து ஒரு சின்ன கரும்புள்ளி விழுந்தது மாதிரி தான் இந்த அறிவிப்பு இருக்கு. ஆனால் சுந்தர்சி எந்த காரணத்தையும் அவர் சொல்லலை. நம்மளா இப்ப பத்திரிகையாளர்களும் ஊடகவியலாளர்களும் அவங்களே ஒரு யூகத்துல தான் அதை பேசிட்டு இருக்காங்க. இன்னும் இரண்டு மூன்று நாட்கள்ல வந்து நமக்கு அதுக்கான தகவல்கள் வந்துடும். அதுக்கிடையில பாத்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல அடுத்த படத்தை இயக்குற வெங்கட் பிரபுவா, கார்த்திக் சுப்புராஜா, நெல்சனா அப்படின்னு ஒரு தகவல் ஓடிக்கிட்டே இருக்கு. எதுவா இருந்தாலும் இன்னும் ஒரு மூன்று நாட்கள்ல இதுக்கான விடை நமக்கு கிடைச்சிடும். உண்மையான காரணம் என்ன, இவங்க சுந்தர்சி இந்த திடீர் அறிக்கை வெளியிட்டதற்கு என்ன காரணங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். பார்க்கலாம். அவர் மீண்டும் அதே படத்தை இயக்குவதற்கான வாய்ப்பு இருந்தால் எல்லாருக்கும் போல நாமளும் மகிழ்வோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.